சிம்பிளாக milagu rasam சட்டுன்னு செய்யலாம். இந்த Instant milagu rasam இது கூட வறுத்து அரைச்ச paruppu thuvayal, இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது நல்ல சுள்ளுன்னு இருக்கக்கூடிய இந்த milagu rasam தொண்டைக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். துவரம்பருப்பு அல்லது பாசிப்பருப்பு வறுத்துட்டு ஒரு paruppu thuvayal அரைச்சிட்டோம்னா இது ரெண்டுக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இது காய்ச்சல் அந்த மாதிரி நமக்கு உடம்புக்கு சரியில்லை அப்படிங்கிற சமயத்தில் இந்த சிம்பிளான இந்த ரெசிபி வந்து ரொம்பவே ஜீரண சக்தியை தூண்டக்கூடியதாகவும் இதமானதாகவும் இருக்கும். இந்த paruppu thuvayal பார்த்திங்கன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல மணமாக இருக்கும். இந்த paruppu thuvayal சட்டுன்னு அரைச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதான், சில மணி நேரத்தில் செய்யக்கூடிய இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். முதல்ல நம்ம paruppu thuvayal எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தலாம். பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து மிதமான தீயில ஒரே மாதிரி வறுத்துக்கணும். இந்த பருப்பு துவரம்பருப்பாகவும் இருக்கலாம், பாசிப்பருப்பாகவும் இருக்கலாம். உங்களுக்கு எந்த பருப்போட மனம் பிடிக்குமோ அந்த பருப்பு பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ துவரம்பருப்பு எடுத்துகிட்டு மிதமான தீயில ஒரே மாதிரி வறுத்து எடுத்திருக்கேன். இது நல்ல பொன்னிறமாக வறுபட்டணும். அப்போ தான் இந்த துவையல் நல்லா மணமாக இருக்கும். இது ஆறட்டும். அதுக்கு அடுத்ததாக நம்ம rasam கூட்டுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கும் புளி எடுத்து வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. கூடவே ரசத்துக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த உப்பும் புளியும் நல்லா ஊறட்டும். அதுக்கடையில் நம்ம இடிக்கிறதுக்கு இந்த ரசத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக இடித்து தான் மசாலா சேர்க்க போகிறோம். அதுக்காக வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். 3 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் சீரகம், அதே போல் 1 டீஸ்பூன் மிளகு, குறுமிளகு. இந்த மிளகு, சீரகம், பூண்டு இதோட கொஞ்சோண்டு மல்லியும் சேர்த்துக்கோங்க. வர மல்லி சேர்த்திங்கன்னா மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மிளகு, சீரகம், மல்லி, மிளகாய், பூண்டு இடித்து வைக்கும்போது இந்த ரசத்தோட மணம் பார்த்திங்கன்னா அபாரமாக இருக்கும். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி சேர்க்கும் போது இந்த மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறம் கூட கை ரொம்ப நேரத்துக்கு அந்த ரசத்தோட மணம் இருக்கும். அந்த அளவுக்கு திருப்தியான காரசாரமான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய சட்டுன்னு செய்யக்கூடிய rasam தான். இதுக்கு மிளகு, ஜீரகம், மல்லி, மிளகாய் இது எல்லாத்தையும் முதல்ல மிக்சி ஜாரில் சேர்த்து இடித்து எடுத்துக்கலாம். இது ஓரளவு இடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூண்டை சேர்த்து அரைக்கலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்லா இடிபட்டுரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த 2-3 பல் பூண்டையும் சேர்த்து பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது rasam வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்சாலுமே ரொம்ப மனம், அதனுடைய நன்மைகள் எல்லாம் பாழாகாமல் அப்படியே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ ஊற வச்ச உப்பு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு அந்த பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு நல்லா தண்ணி ஒரு 2-3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ rasam வேணுமோ அவ்வளோ rasam சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க.
நம்ம இப்போ இடித்து வச்ச அந்த மிளகு, ஜீரகம், மல்லி, பூண்டு அதையும் இதில் சேர்த்தலாம். நான் தக்காளி, பருப்பு தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இது இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய மிளகு rasam. இதில் டாமினேஷன் வந்து மிளகு, ஜீரகம், மல்லி, பூண்டு தான் இதில் டாமினேட்டிங் டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவராகவும் இருக்கும். இது ஜீரண சக்தியை தூண்டக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். இதை சட்டனை இந்த மாதிரி கரைச்சி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா தாளிதம் செய்ய வேண்டியதுதான். பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் அளவுக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாய் அதையும் சின்ன சின்னதாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா சேர்த்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கூட்டி வச்சுருக்க ரசத்தையும் இதில் சேர்த்தலாம். இது நல்லா அதே ஒரே மாதிரி சுற்றி கொதி வரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது. இது நல்லா சுற்றி கொதி வந்து தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி தழை இருந்ததுன்னா அதில் மேலே போட்டுக்கலாம். இப்போ சுற்றி கொதி வருது. அப்படியே கிராஜுவலாக அப்படியே தலை தலைன்னு கொதிக்குது. இது ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது நல்லா ரொம்ப கொதிச்சிருச்சு அப்படின்னா அதோட சுவையும் மாறிடும், தன்மையும் மாறிடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவு கொதி வந்தால் போதும். நான் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மல்லித்தழை இருந்ததுன்னா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ரசத்துக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. இது தக்காளி, பருப்பு தண்ணி, பருப்பு எதுவுமே சேர்க்காம முழுமையாக இது ஜீரண சக்தியை தூண்டக்கூடிய அளவில் அருமையான rasam. இந்த rasam நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம வறுத்து ஆற வச்ச பருப்பு, துவரம் பருப்பு அல்லது பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு உப்பு அதிகம் செலவாகாது, அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதிகம் சேர்க்க வேண்டாம், லைட்டாக சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்து இது முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துருங்க. நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி பொடி மாதிரி வந்துடும் உங்களுக்கு தண்ணி சேர்க்காததுனால. இது கெட்டியாக அரைச்சோன்னா தான் இந்த பருப்பு துவையல் சாப்பிட்றதுக்கு, எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துட்டு 1/4 டம்ளர் அளவுக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா இது கெட்டும் போகாது, எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மிளகு ரசத்துக்கும் பருப்பு துவையலுக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷன். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த பருப்பு துவையல் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சுவை அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப இதமான, வயிற்றுக்கு இதமான, ஜீரண சக்தியை தூண்டக்கூடிய, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு மீலாக இருக்கக்கூடிய பருப்பு துவையல் மிளகு ரசத்தோட ரெசிபி நம்ம பார்த்துட்டோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரேரான ரெசிபி அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பருப்பு துவையல் போட்டு இப்போ சாதத்தில் பிசைஞ்சு காமிச்சிருக்கேன். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமானதாக இருக்கும். ஏன்னா மைல்டாக இருக்குது இல்லையா பருப்பு துவையல். இது பச்சை பூண்டு சேர்த்துக்கிறதுனால ஜீரண சக்திக்கும் ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.